ஓம் சாந்தி. பாபா நினைவிருக்கின்றதா? இருபத்தி ஒன்பது ஏழு இருபத்தி நான்கு பாபா தலைப்பு சொல்கிறார், மீட்டே பச்சே பாபா ஆயா ஹே तुम्हें ज्ञान रतन देने, मुरली सुनाने, इसलिए तुम्हें कभी भी मुरली मिस नहीं करनी है. இனிமையான குழந்தைகளே, பாபா வந்திருக்கார் உங்களுக்கு ஞான ரத்தனங்களை கொடுத்து முரளி கூறுவதற்காக. ஆகையினால நீங்கள் ஒரு பொழுதும் முரளியை தவறவிட வேண்டாம். முரளி சே பியார் நஹி தோ பாபா சே பியார் நஹி. பாபா சொல்கிறார், நான் சொல்லக்கூடிய வார்த்தை மேலே உங்களுக்கு அன்பு இல்லைன்னா ஏன் மேலே அன்பு இல்லைன்னு அர்த்தம். பாபாவுடைய வாணி மேலே அன்பு இல்லட்டா பாபா சொல்கிறார் என் மேலே உங்களுக்கு அன்பு இல்லை. क्वेश्चन, सबसे अच्छा कैरेक्टर कौन सा है जो तुम इस नॉलेज से धारण करते हो? அனைத்தையும் விட நல்ல கேரக்டர் எது? நீங்கள் அந்த ஞானத்தை எப்படி தாரணை செய்கிறீர்கள்? அந்த நல்ல கேரக்டர், அந்த கேரக்டரை நீங்கள் ஞானத்தால் எப்படி தாரணை பண்ணுறீங்க? வைஸ்லெஸ் பன்னா சப்சே அச்சா கேரக்டர் ஹே. விகாரம் அற்றவர்களாக இருப்பது மிக நல்ல சிறந்த நடத்தை. तुम्हें नॉलेज मिलती है कि सारी दुनिया विशस विशस माना ही கேரக்டர்லெஸ். உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு நாலேஜ் கிடைச்சிருக்குது. இந்த முழு உலகமும் விகார உலகம். விகாரம் என்றாலே நடத்தையற்ற ஒரு நிலைங்கிறார் பாபா. நன்னடத்தை இல்லாத ஒரு நிலை. பாப் ஆயா ஹே வைஸ்லெஸ் வேர்ல்டு ஸ்தாபன் கர்னே. பாபா வந்திருக்கார் விகாரம் இல்லாத உலகத்தை உருவாக்குவதற்காக. வைஸ்லெஸ் தேவதாயே கேரக்டர் வாலே ஹே. பாபா சொல்கிறாரு, விகாரம் அற்ற விகாரம் இல்லாத தேவதைகள்தான் நன்னடத்தை உடையவர்கள் என்று சொல்லப்படுது. கேரக்டர் சுதர்த்தேகே பாப்கி யாதுசே. நம்மளுடைய நடத்தை கூட எப்போ மாறும்னா பாபாவுடைய நினைவு மூலமாக, யோகா மூலமாகத்தான் நடத்தையை நம்ம மாற்றிக்கொள்ள முடியும். ஏன்னா நம்ம யோகா பண்ணும்போது தான் பாபாவோட நினைவு, எப்படி பாபாவை நினைக்கிறோம், பாபாவுடைய குணங்களை புகழ் பாடுறோம், பாபாவுடைய குணங்களை நம்ம நமக்குள்ளார ஏற்றுக்கொள்கின்றோம். அப்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகுது, நம்மளுடைய நடத்தை மாற்றமடைகிறது. ஓம் சாந்தி. பச்சே துமே படாய் கபி மிஸ் நை கரோ.
குழந்தைங்களே, நீங்கள் படிப்பை ஒரு பொழுதும் மிஸ் பண்ணாதீங்க. அகர் படாய் மிஸ் கி தோ பது சே பி மிஸ் ஹோ ஜாயங்கே. படிப்பை நீங்கள் தவற விட்டுட்டீங்கன்னா உங்களுடைய பதவியிலிருந்தும் நீங்கள் தவறி விடுவீங்க. மீட்டே மீட்டே ருஹானி பச்சே கஹா பைட்டே. இனிமையிலும் இனிமையான குழந்தைகள் எங்கே அமர்ந்திருக்கீங்க? காட்லி ஸ்பிரிச்சுவல் யூனிவர்சிட்டிமே. காட்லி ஸ்பிரிச்சுவல் யூனிவர்சிட்டியில் அமர்ந்திருக்கீங்க. बच्चों को ये तो पता है कि पाँच हज़ार वर्ष के बाद हम इस यूनिवर्सिटी में தாக்கில் होते हैं. நமக்கு நல்லாவே தெரியும், ஐயாயிரம் வருஷத்துக்கு பிறகு இந்த யூனிவர்சிட்டியில் நம்ம ஆஜராயிருக்கிறோம். यह भी तुम बच्चे जानते हो, बाप बाप भी हैं, टीचर भी हैं, गुरु भी हैं. பாபா சொல்கிறாங்க, குழந்தைகளாகி உங்களுக்கு நல்லா தெரியும், பாபா அப்பா, டீச்சர், குருவாகவும் இருக்காரு. वैसे गुरु की मूर्ति अलग, बाबा की अलग, டீச்சர் की अलग होती है. பாருங்க, குருவினுடைய உருவம் தனி, அப்பாவோட உருவம் தனி, டீச்சரோட உருவம் தனி. ஆனால் இங்கே ஒரே மூர்த்தி தான், ஒரே உருவம்தான். परंतु तीनों ही अर्थात बाप भी बनते, टीचर भी बनते, गुरु भी बनते. இங்கே ஒரே பாபா, அப்பா, டீச்சர், குருவாக இருக்கார். மனுஷக்கு லைஃப் மே தீன் முக்கிய ஹே. மனுஷங்க வாழ்க்கையில் மூணு பேர் ரொம்ப அவசியம். பாப், டீச்சர், குரு வஹி ஹே. பாபா, அப்பா, டீச்சர், குரு அவரே தான் நமக்கு மூன்று பேர் முக்கியம். அப்பா, டீச்சர், குரு. தீனு பார்ட் குது பஜாத்தே ஹே. இப்போ ஒரே ஒரு பாபாவே மூன்று ரூபத்தில் தன்னோட பார்ட்டை வந்து ப்ளே பண்ணுறாங்க. பாரத் மே वह इस दुनिया में कितने शास्त्र, कितने पढ़ाई के पुस्तक है. பாபா சொல்கிறாங்க, பாரதத்தில் இந்த உலகத்தில் எவ்வளோ சாஸ்திரங்கள், எவ்வளோ புஸ்தகங்கள் இருக்குது. ये सब खत्म हो जाएंगे. இது எல்லாமே அழிஞ்சிடும். बाप तुमको ये जो सौगात देते वह कभी जलने वाली नहीं है. ஆனால் பாபா உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு சௌகாத் கிஃப்டை, பரிசை கொடுத்துள்ளாரோ அதை யாருமே எரிக்க முடியாது. ஏஹே தாரன் கருணைக்கு, இதெல்லாம் நம்ம தாரணை செய்யக்கூடிய ஒன்று. जो काम की चीज नहीं होती उसको जलाया जाता. எது தேவையற்ற பொருளை அதை தான் எரிப்பாங்க. ஞான் कोई சாஸ்திர நகி ஜோ ஜலாயா ஜாவே. ஞானம் என்பது எந்த ஒரு சாஸ்திரம் இல்லாத எரிக்கிறதுக்கு. தும்கோ நாலேஜ் மில்தி ஹே ஜிசே தும் இக்கீஸ் ஜனம் பது பாத்தே ஹோ. உங்களுக்கு கிடைக்கப்பெற்ற இந்த ஞானம் என்பது இருபத்தோரு பிறவிகளுக்கு உயர்ந்த பதவியை அளிக்கின்றது. பாப் கோ யாது கர்னா और ஃபிர் சக்கரக்கோ ஃபிரானா. பாபாவை நினைங்க, சக்கரத்தை சுத்துங்க.
बाप ने तो बहुत सहज बात बताई, अक्षर ही दो है, मनमना भव, मुझे याद करो, वर्ष के याद करो. பாபா ரொம்ப சகஜமான விஷயம் சொல்கிறார். ரெண்டே ரெண்டு வார்த்தை. ஒன்று மன்மனா பவ, அதாவது என்ன நினைங்க, ஆஸ்தியை நினைங்க. இஸ்மே சாரா சக்கர ஆ ஜாயேகா, இதில் முழு சக்கரமும் வந்து விடுகிறது. जब कोई शरीर छोड़ते तो कहते कि फलाना स्वर्ग गया, परंतु स्वर्ग क्या है? யாராவது சரீரம் விட்டாங்கன்னா சொல்கிறாங்க அவங்க சொர்க்கம் போயிட்டாங்கன்னு. அப்போ சொர்க்கம் எங்கே இருக்குது? கிஸ்கோ பி பத்தா நகி, இதெல்லாம் யாருக்குமே தெரியாது. அபி தும் சமஸ்தே ஹோ வஹா தோ ராஜாய், இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அங்கே ராஜ்யம் என்பது நடக்கும். ऊंच से लेकर नीच तक, सागर से लेकर गरीब तक सब சுக்கி ஹோத்தே. உயர்ந்த பதவியிலிருந்து தாழ்ந்த பதவி, செல்வந்தனிலிருந்து ஏழைகள் வரைக்கும் எல்லாருமே அங்கே சுகபோகத்தை சுகமாக இருப்பாங்க. யஹாஹே துக்கி துனியா, ஆனால் இந்த உலகத்தில் பார்த்தா எல்லாருமே துக்கப்பட்டுட்டு தான் இருக்காங்க. வகை சுக்கி துனியா, ஆனால் அது சுகம் நிறைந்த உலகம். பாபா சம்ஜாத்தே தோ போத் அச்சா ஹே. பாபா புரிய வைக்கிறதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக தெளிவாக இருக்குது. ம், எப்படியெல்லாம் புரிய வைக்க முடியுமோ அந்த மாதிரி பாபா புரிய வைக்கிறாங்க. அச்சா, தாரணைக்கான முக்கிய சாரம் ஃபஸ்ட்டு பாயிண்ட், हमारा बाप सुप्रीम बाप, सुप्रीम टीचर, सुप्रीम सद्गुरु हैं, ये बात सबको सुनानी है. நம்முடைய அப்பா சுப்ரீம், உயர்ந்த அப்பா, உயர்ந்த ஆசிரியர், உயர்ந்த குரு. இந்த விஷயத்தை எல்லாருக்கும் நீங்கள் சொல்லுங்கள். அல்ஃபோர் பேக்கி படாய் படானிகே, அப்பா ஆஸ்தி அப்படிங்கிற பாடத்தை நாம் நாமளும் படிக்கணும், பிறருக்கும் படிக்க வைக்கவும் வேண்டும். நெக்ஸ்ட் பாயிண்ட், ज्ञान अर्थात सृष्टि चक्र की नॉलेज को धारण कर स्वदर्शन चक्रधारी बनना है. அதாவது ஞானம் என்றாலே சிருஷ்டி சக்கரத்தோட ஞானத்தை நம்ம செயல்படுத்தணும், அதாவது சக்கரதாரியாக ஆகணும். விக்ஞான் அர்த்தாத் ஆவாசே பரே சாந்தி மே ஜானா. விஞ்ஞானம் அப்படின்னா யோகா, அதாவது யோகாவில் சாந்தியில் நம்ம இருக்கணும். சாத் ரோஜுக்கா கோர்ஸ் லேக்கர் ஃபிர் கஹாं भी रहते படாய் கர்னி ஹே. ஏழு நாள் பாடம் முடிச்சிட்டா போதும், நம்ம அடுத்து எங்கேனாலும் போய் நம்ம வகுப்பை கண்டினியூ பண்ணிக்கலாம். பாபா வரதான் கொடுக்குறாங்க. சேவா மே மான் ஷான் கே கச்சே ஃபல் கோ தியாக் சதா பிரசன்னச்சித் ரேனே வாலே அபிமான் முக்து பவ. சேவையில் பேர் வேணும் புகழ் வேணும் அப்படிங்கிற பழுக்கிறதுக்கு முன்னாடி காய தியாகம் பண்ணி சதா சந்தோஷமான மனதை உருவாக்கி வைத்துள்ள அபிமானத்திலிருந்து விடுபட்டவராகுங்கள்.
ம் பிரசன்ன சித், மகிழ்ச்சி நிரம்பிய உள்ளம் உடையவராக இருக்கக்கூடிய அபிமானத்திலிருந்து விடுபட்டவர் ஆகுங்கள். ராயல் ரூப் கி இச்சா கா ஸ்வரூப் மான் நாம் ஷான். ராயல் ரூபத்தில் நமக்கு ஆசையினுடைய சொரூபம் எதுன்னா பேர் வேணும், மரியாதை வேணும், புகழ் வேணும், இதெல்லாம் கேட்குறது. ஜோ மான் கே பீச்சே சேவா கர்த்தே. சில பேர் பேருக்காகவே என்ன பண்ணுவாங்கன்னா பேருக்கு பின்னாடி போயிட்டு சேவா பண்ணுவாங்க. உன்கா நாம் அல்பகால் கேலியே ஹோ ஜாத்தா. அவங்களோட பேர் அல்ப காலத்தில் முடிஞ்சு போயிடும். லேக்கின் ஊஞ்சு பதுமே நாம் பீச்சே ஹோ ஜாத்தா. ஆனால் உயர்ந்த பதவியில் அங்கே உங்கள் பேர் பின்னாடி வந்துடும். ஏன்னா இங்கே அந்த பேரை வாங்குறீங்கன்னா அங்கே பின்னாடி போயிடுவீங்க. கியூங்கி கச்சா ஃபல் காலியா, ஏன்னா காயை சாப்பிட்ருக்கீங்க. கை பச்சி சோச்தே சேவா கி ரிசல்ட்டுமே மேரே கோ மான் மில்னா சாஹியே. சில குழந்தைங்க அப்படி நினைக்கிறாங்களாம், சேவையில் ரிசல்ட்டில் ம் எனக்கு பேர் கிடைக்கலையேன்ட்டு. லேக்கின் ஏ மான் நகி அபிமான் ஹே. ஆனால் அது பேர் கிடையாது. பாபா சொல்கிறாரு, அது மரியாதை கிடையாது, அதுக்கு பேர் அபிமானம்னு சொல்லப்படுது. ஜஹா அபிமான் வஹா பிரசன்னத்தா நகி ரக் சக்தி. எங்கே அபிமானம் இருக்கோ அங்கே மகிழ்ச்சி என்பது இருக்க முடியாது. இஸ்லியே அபிமான் முக்துபன். ஆகவே அபிமானத்திலிருந்து விடுபட்டு சதா பிரசன்னத்தாக்கா அனுபவ கரோ, மகிழ்ச்சியை அனுபவம் செய்யுங்க. அதனால் பாபா செய்கிறார் செய்விக்கிறாருங்கிற நினைவு நமக்கு இருக்கிறது ரொம்ப அவசியம். ஸ்லோகன்: பரமாத்மா பியார் கே சுக்குதாயி ஜூலே மே ஜூலோ தோ துக்கி லெஹர் ஆ நகி சக்தி. பரமாத்மாவினுடைய அன்பினுடைய சுகம் நிறைந்த ஊஞ்சலை நீங்கள் ஆடிக்கொண்டே இருந்தால் துக்கத்தின் அலை உங்களை தாக்கவே முடியாது. பாபா அவ்யக்த இஷாரா கொடுக்குறாங்க. வர்த்தமான் சமய அநேக ஆத்மாவே ஸ்வ உபகார் கர்னே கி இச்சா ஹே. நிகழ்காலத்தில் அநேக ஆத்மாக்கள்கிட்ட நான் நன்மை செய்யணும், நான் உபகாரம் செய்யணுங்கிற ஆசை இருக்குது. லேக்கின் ஹிம்மத்து சக்தி நகி. ஆனால் தைரியமும் சக்தியும் இல்லை. ऐसी निर्बल आत्माओं का उपकार करने वाले आप पर आप பரோபகாரி பச்சே நிமித்தகோ. அப்படிப்பட்ட பலம் இழந்த ஆத்மாக்களுக்கு உதவி செய்யக்கூடிய நீங்கள் பரோபகாரி குழந்தைகள் நிமித்தமாக இருக்கீங்க. தீமை செய்கிறவங்களுக்கு நீங்கள் நன்மை செய்யக்கூடிய குழந்தைகள் நிமித்தமாக இருக்கீங்க. உபகார் சச்சே தில் சே ஹோத்தா. பாபா சொல்கிறாரு, உபகாரம் நன்மைங்கிறது நல்ல மனசு இருந்தால் தான் செய்கிறாங்க, நல்ல மனசு இருக்கக்கூடியவர்கள் தான் செய்கின்றார்கள். விஸ்வராஜ்ய அதிகாரி பன்னா ஹே தோ சுவ உபகாரி கே சாத் பரோபகாரி பனோ. உலக ராஜ்ய அதிகாரி நீங்கள் ஆகணும்னு விரும்புனீங்கன்னா பாபா சொல்கிறாங்க, உங்களுக்கு நன்மை செய்வதுடன் அனைவருக்கும் தீமை செய்கிறவங்களுக்கும் நீங்கள் நன்மை செய்யணும்.
இதுதான் நம்பர் ஒன்று ஒன்றில் போகிறதுக்கான ஒரு விஷயம். அப்படிப்பட்ட குழந்தைகளை தான் பாபா பரோபகாரி குழந்தைன்னு சொல்கிறார். ஓம் சாந்தி.